முழுக்க முழுக்க அந்த சரத்துன்றவன் பொய் தான் சொல்லியிருக்கான்றதுக்கான ப்ரூஃப்.
ம்.
இன்னும் ஊடகவியலாளர்கள் கேள்வி கேட்கும் பொழுது இல்லை இல்லை நீ ஆஃப் பண்ணுங்க போதும் அப்படின்ட்டு. ஏன்னா அவனால் வந்து பதில் சொல்ல முடியல. கேட்கக்கூடிய கேள்வி எதில் வந்து எதில் போனால் எங்கே இருந்த சம்மந்தப்பட்ட ஒருத்தன் அங்கே இருக்கிறான், அவங்க அம்மாவோட பேட்டி கொடுக்குறான். இன்றைக்கு அந்த பவுன்சர்ஸ் கையில் அந்த பையனை பிடிச்சி இப்படி தூக்கி கீழே போடுறதுக்கு முன்னாடி அந்த இருக்கிற அந்த ஃபுட்டேஜும் இப்போ கிடச்சிருச்சு.
ம்.
ஸோ யாரை ஒரிஜினலாக எரிஞ்சிருக்காங்க? இப்போ இந்த சரத்துன்ற பையன் வந்து முழுக்க முழுக்க அவனை வந்து சொல்ல வச்சிருக்காங்கன்றது தெரியுது. ஏற்கனவே அந்த சரத்துன்ற ஒருத்தனே ஃபஸ்ட்டு ஒரு முறை ஒரு வீடியோ விடுறான், இல்லை என்னை வந்து தூக்கிலாம் இருக்கல, எனக்கு இந்த பிரச்சனை இல்லை, எதுக்கு அவன் அந்த மாதிரி வீடியோ விட வச்சாங்க, திருப்பி இவன் ஏன் இப்படி போனான்றது இப்போ தெரியுதுல. என்ன கேட்குறேன், இவ்வளோ கேவலமாக அரசியல் பண்ணணும் கேட்டகரியுமே சுற்றிக்கிட்டு இருக்கிற நீங்கள் வந்து ஒரு சின்ன பையில நம்பி தான் கடைசியில் ஒரு கட்சி இவ்வளோ பெரிய கட்சி இயங்கணுமான்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
திமுக தான் இயக்குறாங்கன்னு 100% நம்புறீங்களா நீங்க?
தம்பி, யார் செய்ய வச்சாங்களோ சொல்கிறேன், நான் திமுகன்னு பேரே சொல்லியே, பெரிய கட்சின்னு வந்துட்டா
பெரிய கட்சின்னு வந்துட்டீங்கல்ல, அதை எந்த பெரிய கட்சின்னு சொல்லிருங்க, முடிஞ்சு போகுது.
எவ்வளவோ கட்சி இருக்குல்ல. நான் என்ன சொல்கிறேன், எவன் செஞ்சானோ அவனை தான் சொல்கிறேன். நான் செய்யாத ஆளை போய் நம்ம ஏன் சொல்லுவானே, அது நீங்கள் தான் கேட்கணும், ஊடக வேலை நீங்கள் தான் அதை கண்டுபிடிச்சு சொல்லணும்.
அதான் யாருன்னு கேட்குறேன்.